لا إله إلا الله.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய பெரியோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வகுன் ஆதிலன் ஃபிர் ரிலா வல் கலப். கோபமான நேரத்திலேயும் சாந்தமான நேரத்திலேயும் நீதமாக நடந்து கொள் என்று சொன்னார்கள். ஒரு மனிதன் கோபம் ஏற்படுகிற போது ஒரு நிலை இருக்கும், சாந்தமாக இருக்கிற போது இன்னொரு நிலை இருக்கும். இரண்டு வகையான நிலைகள் இருக்கும். சிலர் மனைவியோடு தகராறு செய்து கொண்டு தலாக் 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 என்று முத்தலாக்கை சொல்லிவிடுவார்கள். பிறகு வருந்துவார்கள், வருத்தப்படுவார்கள், இப்படி நடந்து விட்டதே என்று. அப்படி ஏனப்பா இப்படி அவசரமாக தலாக் சொன்னாய் என்று கேட்டால் சொல்வார், ஏதோ கோபத்திலே சொல்லிவிட்டேன் என்று சொல்வார்கள். தலாக் என்ற சாந்தமான நிலையிலாக சொல்லுவார்கள், கோபத்திலே தான் சொல்லுவார்கள். கண்ணே மணியே உன்னை தலாக் சொல்லுகிறாய் இப்படியா சொல்லுவார்கள். இப்படி கோபத்தில் இருக்கிற போது ஒரு நிலை இருக்கும், சாந்தமான நிலையில் வேறொரு நிலை இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சாந்தமான நேரத்திலேயும் கோபமான நேரத்திலேயும் நீங்கள் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஒரு கட்டத்தில் ஒரு பெண் தன்னுடைய மகன் இறந்து போய்விட்டான், அடக்கம் செய்து அந்த அடக்க ஸ்தலத்திலே உட்கார்ந்து அழுது கொண்டே இருந்தாள். அந்த வழியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனார்கள். அதை பார்த்துவிட்டு பெருமானார் சொன்னார்கள், அம்மா பொறுமையாக இரு, பொறுமையை மேற்கொள் என்று பெருமானார் சொன்னார்கள். அந்த அம்மா அழுது கொண்டிருப்பதை பார்த்து பெருமானார்கள் இப்படி சொன்னார், பொறுமையாக இருந்து கொள்ளம்மா என்று. ஏறிட்டு பார்த்துவிட்டு அந்த பெண்மணி சொன்னாள், உங்களுக்கு வந்தால்தானே அது தெரியும் என்று ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டாள். பெருமானார்கள் ஒன்று பேச அப்படியே போய்விட்டார்கள். சற்று தூரத்தில் இதை கவனித்துக் கொண்டிருந்த வேறொரு பெண்மணி அருகிலே வந்து, உன்னிடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக் கொண்டிருந்தார்களே, என்ன சொன்னார்கள் என்று கேட்டாள். அதன் பிறகுதான் இந்த பெண் பதறி போய்விட்டாள். என்னிடத்தில் பேசியது நபிகள் நாயகமா, அவர்களிடத்திலா நான் இப்படி சொல்லிவிட்டேன் என்று பதறினாள். பதறி போய் மீண்டும் ஓடிப்போய் பெருமானார்களிடத்தே சென்று, நாயகமே நான் தெரியாமல் செய்துவிட்டேன், தெரியாமல் இப்படி பதிலளித்து விட்டேன், மன்னித்து விடுங்கள் நாயகமே என்று அவர் சொன்னார். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கோபம் வந்த ஆரம்பத்தில் பொறுமையை மேற்கொள்வதுதான் பொறுமை.
அப்பொழுதுதான் பொறுமை மேற்கொள்ள வேண்டும். செய்ததையெல்லாம் செய்துவிட்டு அதன் பிறகு மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவது பொறுமை அல்ல என்று பெருமானார்கள் விளக்கம் சொன்னார். எனவே கோபம் வருகிற போதும் சாந்தமான நிலையில் இருக்கிற போதும் ஒரே நிலை இருக்க வேண்டுமே தவிர வித்தியாசமான நிலைகள் இருக்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி வித்தியாசமான நிலை இருக்கிற போது நாம் என்னென்ன நல்லவர்களை எல்லாம் செய்து நன்மைகளை சேகரித்து வைத்திருந்தோமோ அத்தனையும் அழித்து நாசமாக போய்விடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களிடத்தில் கேட்டார்கள், அல் முஃப்லிஸ், கையில் ஒன்றுமில்லாதவர் யார் தெரியுமா என்று ஒரு வார்த்தையை கேட்டார்கள். பெருமானார்கள் இப்படி ஒரு கேள்வி கேட்கிறார்கள் என்று சொன்னால் ஜனங்கள் சஹாபாக்கள் அளிக்கிற பதில் ஒரு மாதிரியாக இருக்கும், பெருமானார்களுடைய விளக்கம் வேறு மாதிரியாக இருக்கும். அதனால் பெரும்பாலும் சஹாபா பெருமக்கள் சொல்வார்கள், அல்லாவுக்கும் அல்லாவுடைய திருத்துவதற்குமே தெரியும் என்று சொல்லி முடித்து விடுவார்கள். ஆனால் இப்போ சஹாபாக்கள் சொன்னார்கள், கையில் ஒன்றுமில்லாதவன் என்று சொன்னான் நாயகமே, எங்களை பொறுத்தவரையில் எங்களிடத்தில் கருத்து என்னவென்றால் யாரிடத்தில் பணம் இல்லையோ அவன் தான் கையில் ஒன்றுமில்லாதவன் என்று அவர்கள் சொன்னார்கள். யாரிடத்தில் திருகம், தீனார், தங்க நாணயங்கள், வெள்ளி நாணயங்கள், மொத்தத்தில் பணங்காசு யாரிடத்தில் இல்லையோ அவன்தான் கையில் ஒன்றுமில்லாதவன் என்று சஹாபாக்கள் பதில் சொன்னார்கள். இப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு விளக்கம் சொல்கிறார்கள். கையில் ஒன்றுமில்லாதவன் என்றால் யார் தெரியுமா? நீங்கள் சொல்லுவது போல் அல்ல பொருள் என்று பெருமானார் சொன்னார்கள். நாளை மறுமையில் ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திற்கு வருவான். எப்படி வருவான்? நிறைய தொழுதிருப்பான், நிறைய நோன்பு விடுத்திருப்பான், நிறைய நன்மைகள் செய்து அந்த நன்மைகளை மூட்டையாக சுமந்து கொண்டு வருவான். எக்கச்சக்கமான நன்மைகள் அவனிடத்தில் இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திற்கு வருவான். வருகிற போது வந்ததற்கு பிறகு வேறொரு கூட்டம் பின்னால் நிற்கும். அதில் ஒருவன் சொல்லுவான், இறைவா இவன் என்னை ஏசி விட்டான் என்று சொல்லுவான். இப்போ அதற்கு பரிகாரம் அல்லாஹ் தஆலா செய்கிற போது இவன் நிறைய நன்மைகளை செய்துவிட்டு வந்தானே, அந்த நன்மைகளை எடுத்து கொஞ்சத்தை எடுத்து அவனுக்கு கொடுத்து நீ போ, உன்னை ஏசினான் அல்லவா, அதற்கு பதிலாக இந்த நன்மையை கொண்டு போ என்று சொல்லிவிடுவான். இன்னொருவன் வருவான், இறைவா இவன் என்னை அடித்து விட்டான் என்று சொல்லுவான். அப்படியா என்று இன்னும் கொஞ்சம் நன்மையை அந்த நன்மையை எடுத்து அவனுக்கு கொடுத்து நீ போ என்று சொல்லுவான். இன்னொருவர் வருவான், என்னை அவதூறு கூறிவிட்டான் இறைவா என்று அவனுக்கு கொஞ்சம் நன்மை எடுத்து கையை கொடுத்து போ என்று சொல்லிவிடுவான். இப்படியே நிறைய பேர்கள் வருவார்கள். இவனால் பாதிக்கப்பட்ட பல பேர்கள் வருவார்கள், சொல்லிக்கொண்டே போவார்கள். அத்தனை பேருக்கும் இந்த நன்மைகளை எடுத்து எடுத்து அல்லாஹ் தஆலா கொடுத்து அத்தனையும் தீர்ந்து போய்விடும். இனி நன்மைகள் இல்லை. புகார் சொல்லுபவர்கள் இருப்பார்கள்.
என்னை அடித்து விட்டார், என்னை ஏசி விட்டார் என்று புகார் சொல்லுபவர்கள் இன்னும் இருப்பார்கள். ஆனால் எடுத்து கொடுப்பதற்கு நன்மைகள் இருக்காது, எல்லாம் தீர்ந்து போய்விடும். இப்பொழுது அல்லாஹ் தஆலா என்ன செய்வான் என்றால், யாரேனும் என்னை அடித்து விட்டால், என்னை பேசிவிட்டான் என்று சொன்னால், இப்பொழுது நன்மை எடுத்துக்கொள்வதற்கு நன்மைகள் இருக்காது. அதற்காக அல்லாஹ் தஆலா யார் அந்த புகார் சொல்கிறார்களோ அவருடைய பாவத்தை எடுத்து இவருடைய தலையில போடுவான். அதற்கு அப்பால் மற்றவர்கள் வருகிற போது அவருடைய பாவத்தை எடுத்து போடுவான், இன்னொருவருடைய பாவத்தை எடுத்து போடுவான். இப்படியே போட்டு போட்டு பெரிய பாவ மூட்டை அவன் சேர்ந்துவிடும். கடைசியில் தீர்ப்பு செய்ய செல்கிற போது பாவ மூட்டையோடு செல்லுவான். வருகிற போது எப்படி வந்தான்? நிறைய தொழுகைகள், நிறைய நன்மைகள் எல்லாம் செய்து நன்மைகள் நிறைந்த மூட்டையோடு வந்தான். இப்படி திரும்ப செல்லுகிற போது பாவ மூட்டையோடு செல்லுகிறான். அவன் கடைசியில் நரகத்தில் தூக்கி எறியப்படுவான். இவன்தான் கையில் ஒன்றுமில்லாதவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் சொன்னார்கள். இது ஏன் இப்படி நடைபெறுகிறது என்று சொன்னால், சாந்தமான நிலையிலும் கோபமான நிலையிலும் ஒரு மனிதன் ஒழுங்காக நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும், மாற்றமாக நடந்து கொள்ளக்கூடாது. அப்படி மாற்றமாக நடந்து கொள்கிற போது இந்த நிலைகளெல்லாம் மறுமையில் ஏற்படும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு சுட்டி காட்டினார். அடுத்த ஹதீஸுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் தஆலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா வஅஃபன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. توفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. الحمد لله رب العالمين.